ஆன்மீக நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்மளுடைய சேனல்ல பார்க்கக்கூடிய பதிவு பார்த்தீங்கன்னா ரொம்பவே அதிசயத்தக்க ஒரு ஆலயத்தை பற்றி தாங்க தெரிஞ்சுக்க போறோம். இந்தியா பல்வேறு விதமான கலாச்சாரங்களையும் மத வழிபாட்டையும் கொண்டிருக்கக்கூடிய மிக சிறந்த நாடு. அதுவும் வரலாற்று சின்னங்கள் தொடங்கி பழங்கால கோவில்கள் வரை பார்க்க பார்க்க அவ்வளவு விஷயங்களானது காணப்படுதுங்க. அப்படித்தான் நம்ம இந்தியாவில் அமைந்திருக்கக்கூடிய ஒரு பழமையான அதிசயத்தக்க கோவிலை பற்றி இந்த பதிவில் நம்ம தெளிவாக பார்க்க போகிறோம். பழமையான கோவில் அப்படின்னா சரி, அதில் என்னங்க அதிசயம் இருக்குது அப்படின்னு யோசிக்கிறீங்களா? அந்த அதிசயத்தை தாங்க இப்போ நம்ம பார்க்க போகிறோம். கூடவே இந்த ஆலயம் அமைந்திருக்கக்கூடிய இடம் பற்றியும் இந்த ஆலயத்தினுடைய சிறப்புகளை பற்றியும் நம்ம தெளிவாக பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கீங்கன்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடக்கூடிய வீடியோக்கள் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக உடனுக்குடன் வந்தடையும். நீங்களும் பார்த்து பயன்பெறலாம். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். குஜராத் மாநிலத்தில் இருக்கக்கூடிய காவி கம்போக் நகரில் அமைந்திருக்கக்கூடிய 150 ஆண்டு பழமையான சிவன் கோவில் ஸ்தம்பேஸ்வரர் மகாதேவ் கோவிலாகும். இது வதோதராவில் இருந்து சுமார் 80 கிலோமீட்டர் தொலைவில் அமைந்திருக்குங்க. மேலும் இந்த கோவில் தனித்துவமான கோவில் அப்படின்னு சொல்லப்படுது. அதாவது 24 மணி நேரத்தில் 2 முறை கடல் நீர் கோவிலை மூழ்கடித்து விடுமாம். காரணம், அதிக மற்றும் குறைந்த அலை இந்த நிகழ்வுக்கு தினசரி காரணமாகவே காணப்படுது. இது மட்டும் இல்லாமல் இங்க இருக்கக்கூடிய விசேஷமே இந்த சிவபெருமான் தாங்க. சிவபெருமான் தினம் தினம் கடல்ல மூழ்கி எழுவதுதான் இந்த ஆலயத்தினுடைய சிறப்பான ஒரு விஷயமே. பொதுவாகவே கடல் அலைகள் ஏறுமுகமாக இறங்கும் பொழுதும் அலைகள் சிறிது சிறிதாக கோயிலை மூழ்கடிக்கும். பிறகு கடல் நீர் காலையில் வடிய தொடங்கும் பொழுது ஆலயம் வெளியே காட்சி கொடுக்குமாம். அதாவது மனதிற்கு அமைதியையும் தனிமையையும் விரும்பக்கூடியவர்களுக்கு இந்த கோவில் ஒரு வரப்பிரசாதம் என்றே சொல்லப்படுதுங்க. சுமார் 150 ஆண்டுகளுக்கு முன்பு கடல் உள்வாங்கக்கூடிய வரையில இந்த கோவிலானது இருந்தது யாருக்குமே தெரியாமலே போயிருக்கு. கடல் உள்வாங்கியதை அடுத்து இந்த கோவில் இருப்பது தெரிய வந்திருக்குங்க. கங்கை கடல்ல கலக்கக்கூடிய கங்கா சாகரில் பலமுறை குளிப்பதன் பலனை மகிசாகரில் ஒரு முறை குளித்தாலே கிடைத்திடும் அப்படிங்கிறது பக்தர்களுடைய தீராத நம்பிக்கையா. மேலும் இந்த ஆலயத்தில் இருக்கக்கூடிய சம்பிகேஸ்வரரை பற்றிய நிறைய சுவாரஸ்யமான தகவல்களை நம்ம தொடர்ந்து பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி ஒரு சின்ன வீடியோ கிளிப்பை போய் பார்த்துட்டு வாங்க.
1500 ரூபாய் மதிப்பு கொண்ட ஒரிஜினல் கருங்காலி மாலை நம்ம கிட்ட 1100 ரூபாய் மட்டுமே. பாலிஸ்டர் மாலையும் நம்ம கிட்ட இருக்கு. 8 mmல பாலிஸ்டர் மாலை வேணும்னா 1400 ரூபாய் வரும். கேஷ் ஆன் டெலிவரி நம்ம கிட்ட கிடையாதுங்க. ரொம்ப நம்பகத்தமையா தினமும் வந்து பாத்தீங்கன்னா நிறைய பேர் வாங்கிட்டு இருக்காங்க. மாலையிலேயே பல வகை இருக்குங்க. ஃபர்ஸ்ட் குவாலிட்டி மாலை இந்த ரேட்டுக்கு உங்களுக்கு எங்கேயுமே கிடைக்காதுங்க. கான்டாக்ட் 88 70 10 75 27.
ஸ்ரீ தம்பிகேஸ்வரர் லிங்கம் 4 அடி உயரம் கொண்டதுங்க. இந்த லிங்கத்தினுடைய விட்டம் 2 அடி என்று சொல்லப்படுது. மேலும் இந்த லிங்கத்திற்கு 24 மணி நேரத்தில் இருமுறை 7 நதிகளும் அபிஷேகம் செய்வதுதான் சிறப்பான ஒரு விஷயம். பூஜை நேரத்தில் கடல் வற்றி லிங்கம் முழுமையாக வெளிப்படக்கூடிய அதிசயமும் இங்கே நிகழ்கிறது. அப்போது கடல் மட்டம் ஏற்ற இறக்கமாகவே காணப்படுமாம். ஸ்ரீ தம்பிகேஸ்வரர் லிங்கத்தை அருகில சென்று தரிசிக்க கரையில இருந்து பாலம் ஒன்று காணப்படுதுங்க. மேலும் இந்த கோவிலானது காட்மண்ட் பசுபதிநாத் கோவில் பாணியில கோபுரமானது அமைக்கப்பட்டிருக்கு.
ஆண்டினுடைய சில நாட்கள்ல கோபுரத்தின் உயரத்திற்கு கடலானது பொங்கி காணப்படுது. இந்த ஆலயத்துக்கு வந்து இறைவனை தரிசிக்க சிராவண அமாவாசை, சிவராத்திரி, சனிக்கிழமைகளில் பக்தர்களுடைய கூட்டமானது அலமோதுதுங்க. மேலும் இந்த ஆலயத்திற்கு எதிரே இருக்கக்கூடிய ஆசிரமம் ஒன்றில் பக்தர்கள் தங்குவதற்கு அறைகளும் இலவச உணவும் வந்து வழங்கப்படுது. இது ஒருபுறம் இருக்கையில இவ்வூரில் இஸ்லாமிய மக்கள் அதிகமாகவே வசித்து வராங்க. அவர்களும் தரிசனத்திற்காக வரக்கூடிய பக்தர்களுக்கு பல்வேறு விதமான உதவிகளை அவர்கள் செய்துட்டு வராங்க. இப்படி அவர்களும் உதவிகளை செய்வதால மத நல்லிணக்கத்திற்கு எடுத்துக்காட்டாக தான் இந்த ஒரு ஆலயமானது காணப்படுதுங்க. எல்லையற்ற வானமும் அகன்ற நீல கடலும் சம்பேஸ்வர லிங்க வடிவுல பரம்பொருளுக்கு உரிய இந்த தளத்துல பக்தர்கள் வந்து தரிசித்து பிறவி பயனை வந்து பெற முடியும். கடலினுடைய மேல் எழுந்தருளி இருக்கக்கூடிய கருணையாளனை வழிபட்டோம் அப்படின்னா இல்லத்துல கடல் போல செல்வமானது பெருகும் அப்படிங்கிறது ஐதீகம். இதற்காகவே இந்த ஆலயத்திற்கு பக்தர்களுடைய கூட்டமானது வந்து சேருகின்றது. முருகப்பெருமானுக்கு ஏற்பட்ட திட்டை போக்க அவரால் கட்டப்பட்டதாக இந்த கோவிலின் பின்னாடி ஒரு கதையே வந்து இருக்குங்க. இது பெரும்பாலானோரால் நம்பப்படக்கூடிய ஒரு விஷயங்க. தமிழ் கடவுளாக பார்க்கப்படக்கூடிய முருகனுடைய பேர்ல குஜராத்தில் இப்படி ஒரு கோவில் இருப்பது தமிழரனுடைய புகழை வந்து நீடிக்க செய்திருக்குங்க. தினம் தினம் கடலுக்குள்ள மூழ்கி எழக்கூடிய இந்த பழமையான அதிசய கோவிலை குறித்து இன்னும் நிறைய தகவல்களை வந்து நம்ம தொடர்ந்து பார்க்கலாங்க. வீடியோ ரொம்பவே இன்ட்ரெஸ்டிங்காக இருக்குங்கிறதுனால கொஞ்சம் கூட ஸ்கிப் பண்ணிடாம முழுமையாக பாருங்க. ஸ்தம்பேஸ்வரர் மகாதேவ் என்ற கோவில் குஜராத்தில் அமைந்திருக்கக்கூடிய ஒரு கோவில். அதாவது லாஸ்ட் டெம்பிள் அப்படின்னு அழைக்கப்படக்கூடிய இந்த கோவில் தொலைதூரத்தில் இருந்து பார்வையாளர்களை ஈர்க்கக்கூடிய ஒரு அற்புதமான கோவில் என்று சொல்லலாங்க. தரகாசுரன் என்ற அரக்கனை ஒழித்த பிறகு கார்த்திகேய பகவான் தலைமையிலான தெய்வங்கள் இந்த ஸ்தம்பிகேஸ்வரர் மகாதேவ் லிங்கத்தை நிறுவியதாகவே ஒரு கதையானது காணப்படுது. அதாவது தரகாசுரர் ஒரு அரக்கனாக இருந்தாலுமே கூட அவர் சிவபெருமானுடைய சிறந்த பக்தராக இருந்திருக்காருங்க. இப்படித்தான் புராண கதைகள் கூட கூறுகின்றது. அவரை பிரியப்படுத்த அவர் கடுமையாக தவம் செய்தாராம். அவரது தவத்தினால மனம் நெகிழ்ந்த சிவபெருமான் இவருக்கு வரமருள முன் வந்திருக்காரு. அந்த வாய்ப்பை பயன்படுத்தி கொண்டு தனக்கு சாகா வரம் வேண்டும் என்று கோரிக்கையை வந்து வச்சிருக்காருங்க. ஆனா மரணம் அப்படிங்கிறது தவிர்க்க முடியாத ஒன்று. அதை தவிர வேற எந்த வரம் வேண்டுமானாலும் கேட்க சொல்லியிருக்காரு சிவபெருமான். அதற்கு இவரோ புத்திசாலித்தனமாக யோசித்து சிவபெருமானின் 6 வயது மகனை தவிர்த்து வேறு யாரும் தன்னை கொல்லக்கூடாது என்ற வரத்தை வந்து கேட்டிருக்காருங்க. சிவபெருமானோ அவரது கேட்ட வரத்தை அவருக்கு அப்படியே வந்து கொடுத்திருக்காரு. பிறகு தரகாசுரன் தன்னை யாருமே அழிக்க முடியாது அப்படின்ற கர்வத்துல மூ உலகங்களிலும் பல அட்டூழியங்களை வந்து செய்துட்டு இருந்திருக்காரு. அது மட்டும் இல்லாம மக்களை எல்லாம் துன்புறுத்திட்டு வந்திருக்காருங்க. இதற்கு முற்றுப்புள்ளி வைக்கணும் அப்படின்னு சிவபெருமான் தன்னுடைய 3வது கண்ணின் சுடர்ல இருந்து கார்த்திகேயனை வந்து உருவாக்கினாரு.
தரகாசுரனை கார்த்திகேய பகவான் தண்டித்ததாக புராண கதைகளே காணப்படுதுங்க. இப்படி சிறப்பான புராண கதைகளை எல்லாம் பெற்றிருக்கக்கூடிய இந்த ஒரு ஆலயம் ஒரு நாளைக்கு 2 முறை காணாமல் போய்விடுது அப்படின்னு சொல்றாங்க. காரணம், கடலோரத்தில் இருந்து சில கிலோமீட்டர் தொலைவில் அமைந்திருக்கக்கூடிய இந்த கோவில் அதிக அலைகளின் பொழுது நீரில் மூழ்கி குறைந்த அலையில மீண்டும் வந்து தோன்றுமாம். அதாவது பகல்ல 2 முறை கடல் மட்டம் உயர்வதால தண்ணீரில் மறைந்து மீண்டும் கோவிலானது வெளிப்படுதுங்க. இது மட்டும் இல்லாம கருவறை முழுவதுமே கடல் நீரால மூழ்கப்பட்டு காணப்படுமாம். கோவில் கட்டமைப்பினுடைய மேற்பகுதி மட்டுமே தண்ணீருக்கு மேலே இருக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. இதுவே இந்த ஆலயத்துல தினந்தோறும் நடைபெறக்கூடிய மிகப்பெரிய அதிசயமாகவே வந்து பார்க்கறாங்க. ஆலயத்திற்கு சென்று வந்தோம் அப்படின்னா மனதிற்கு நிம்மதியானது கிடைக்கும் அப்படின்ற ஒரே காரணத்திற்காக இங்கு பக்தர்களுடைய கூட்டமானது அலைமோதுது. இந்த ஆலயம் இன்னும் நிறைய சிறப்புகளை எல்லாம் பெற்றிருக்குங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த ஆலயத்துக்கு வந்து செல்வதால மத நல்லிணக்கமானது உருவாகுது அப்படின்னு சொல்லப்படுது. மனிதர்கள் ஒவ்வொருவருமே இந்த ஆலயத்திற்கு வந்து சிவபெருமான வணங்கி செல்லும் பொழுது அற்புதமான பலன்கள் ஏற்படுவதாகவும் சொல்றாங்க. இந்தியா பல்வேறு விதமான கலாச்சாரங்களை மட்டும் கொண்டிருக்கக்கூடிய நாடு கிடையாதுங்க. மிக மிக பழமையான ஆலயங்களையும் பெற்றிருக்கக்கூடிய ஒரு அற்புதமான நாடு தான். இந்த நாட்டுக்கு அப்படின்னு இருக்கக்கூடிய பெருமைகள் அப்படின்னா நிறைய சொல்லிக்கிட்டே போகலாம். மற்ற நாடுகளை காட்டிலும் மிகப்பெரிய அதிசயங்களையும் பழமையான ஆலயங்களையும் பெற்றிருக்கக்கூடிய நாடு அப்படின்னா அது இந்தியா தாங்க. அந்த வகையில் யாருக்கெல்லாம் இந்தியாவில் வாழ்வது மிகப்பெரிய பெருமையாக இருக்குது அப்படின்றத கமெண்ட் பாக்ஸில் எங்களோட வந்து சொல்லுங்கள். கூடவே இந்த ஆலயத்திற்கு சென்று வந்திருக்கக்கூடிய அனுபவம் இருக்கா, இந்த ஆலயத்தை பற்றி நீங்கள் ஏற்கனவே கேள்விப்பட்டிருக்கீங்களா அப்படின்றதையும் கமெண்ட் பாக்ஸில் எங்களோட வந்து ஷேர் பண்ணிக்கோங்க. கூடவே இந்த பதிவில் இருக்கக்கூடிய தகவல்கள் அனைத்தும் உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா மறக்காம வீடியோக்கு லைக் பண்ணிக்கோங்க. வீடியோ பற்றிய கருத்துக்களையும் எங்களோட வந்து ஷேர் பண்ணிக்கோங்க. மேலும் இது போன்ற சுவாரஸ்யமான தகவல்களை எல்லாம் உடனுக்குடன் தெரிஞ்சுக்கிறதுக்காக நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு தொடர்ந்து ஃபாலோ பண்ணிக்கோங்க. அது மட்டும் இல்லாமல் இது போன்ற சுவாரஸ்யமான நிறைய தகவல்கள் தினந்தோறும் வந்து வீடியோக்களாக பதிவேற்றம் செய்துட்டு இருக்கோங்க. இன்னும் நீங்கள் நம்ம சேனலை பார்க்கல அப்படின்னா ஒன்ஸ் சேனலை விசிட் பண்ணி வீடியோக்களை எல்லாம் பாருங்கள். உங்களுக்கு அதில் இருக்கக்கூடிய வீடியோக்கள் எல்லாம் பிடிச்சிருக்கு அப்படின்னா மறக்காம வீடியோக்கு லைக் பண்ணிவிட்டு வீடியோ பற்றிய கருத்துக்களையும் எங்களோட வந்து ஷேர் பண்ணிக்கோங்க. கூடவே யாருக்கெல்லாம் இந்த ஒரு அதிசயத்தக்க ஆலயத்தை பற்றி தெரிஞ்சுக்கிட்டதில் ரொம்ப மகிழ்ச்சியாகவும் இருக்குது அப்படின்னு நினைக்கிறீங்களோ அவங்க எல்லாம் மறக்காமல் வந்து இந்த வீடியோ பார்க்கக்கூடிய தருணத்தில் இந்த ஆலயத்தில் இருக்கக்கூடிய தம்பிகேஸ்வரரை வந்து நீங்கள் மனதார வேண்டிக்கிட்டு ஓம் நமச்சிவாய அப்படின்ற மந்திரத்தையும் கண்டிப்பாக கமெண்ட் பாக்ஸில் வந்து பதிவு செய்யுங்க. ஏன்னா ஸ்ரீ தம்பிகேஸ்வரர் ஆலயத்திற்கு சென்று வணங்கி வந்தால் மிகப்பெரிய அற்புதங்கள் வந்து நிகழ்வதாக சொல்கிறாங்க. நேரில் செல்ல முடியாதவர்களுக்கு இந்த பதிவின் மூலமாக தம்பிகேஸ்வரர் ஆலயத்தை பார்க்கக்கூடிய ஒரு வாய்ப்பு கிடைச்சிருக்கும். அதோடு மட்டும் இல்லாமல் இந்த ஆலயத்தை பற்றிய சிறப்பான தகவல்களையும் தெரிஞ்சுக்கிறதுக்கு ஒரு மிக சிறந்த பதிவாக தாங்க இந்த பதிவு இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். அது மட்டும் இல்லாமல் இந்த பதிவில் இருக்கக்கூடிய தகவல்களை உங்களுடைய நண்பர்களும் உறவினர்களும் பார்த்து பயனடையணும் அப்படின்னு விருப்பப்பட்டீங்கன்னா மறக்காமல் வந்து அவங்களுக்கும் வந்து ஷேர் பண்ணுங்கள்.
ஏன்னா இது போன்ற அற்புதமான ஆலயங்களை வந்து இருப்பது அப்படிங்கிறது நிறைய பேருக்கு வந்து தெரியாமலே போயிடுது. கடலின் மேலே எழுந்தருளி இருக்கக்கூடிய கருணையாளனை வழிபாடு செய்தோம் அப்படின்னா நம்மளுடைய இல்லத்திலும் கடல் போல செல்வமானது வந்து பெருகும். அத்தகைய சிறப்பு வாய்ந்த இந்த ஒரு ஆலயத்திற்கு வாழ்நாளில் ஒரு முறையாவது கண்டிப்பாக வந்து சென்று வரணும். வாய்ப்பு கிடைக்கக்கூடியவர்கள் தவற விடாம சென்று வாருங்க. சிவபெருமானது அருள் நமக்கு பரிபூர்ணமாகவே கிடைக்கும். மீண்டும் இது போன்ற சுவாரஸ்யமான மற்றொரு பதிவில் சந்திக்கலாம்.